அனைவருக்கும் வணக்கம் இது கேடெக் சோலார் விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வல் மற்றும் கணத்துக்காக சோலார் வாட்ரு பம்ப் சிஸ்டம் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் பக்கத்தில் அதாவது அரிமலம் இந்த பக்கம் திருமயம் இருக்குது மேல்நிலைப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் ரெண்டு அஞ்சிக்கான வாட்ரு டெலிவரி நூறு அடி ஆழத்துலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல நூற்றி தொண்ணூறு அடி பர்வல் ஆழம் இருக்குது நூறு அடியில் ஆல்ரெடி ஃபைவ் ஹெச்பிக்கான ஏசி இண்டக்ஷன் மோட்ரு ஜென்செட் வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க அந்த ஹெச்பிக்கான மோட்டார் சிஸ்டத்துக்கு நம்ம வந்து சோலார் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல ரெண்டஞ்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு ஃபைவ் ஹெச்பி சிஸ்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும் விவசாய இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்துகிறோம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸில் பதினோரு பேனல் பயன்படுத்திருக்கோம் இந்த வீட்டோடய ரூப்டாப்லேயே நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்வெர்டர் பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கும் அடிஷ்னலாக ஒரு பேனல் மூலமாக சார்ஜ் ஆகிற வகையில் ஆப்கூட்டி செட் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த விவசாய நிலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பரப்பளவும் செம்மரம் தான் விவசாயமாக பண்ணியிருக்காங்க கொஞ்சம் வாழை போட்டிருக்காங்க கொஞ்சம் மரப்பெயரும் வச்சுருக்காங்க இந்த வீடை ஒட்டியே இருக்கக்கூடிய இந்த விவசாய நிலத்தில் போர்வெல்லேருந்து எடுக்கிறதான வாட்ரு ஒரு ஐநூறு அடி தூரமாக இந்த மாதிரி இருக்கிற ஒரு பெரிய சம்பு இருக்குது இந்த சம்புக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க இங்கேருந்து கிராவிட்டி அடிப்படையில் பாசனமும் கொண்டு போகிறாங்க ஸோ இந்த சம்போட லாங் டிஸ்டன்ஸுக்கு டெலிவரி நல்ல ஃபோர்ஸாக கிடைக்கிற வகையில் இந்த வீட்டுக்கு பேக் சைடு இருக்குது இந்த சம்பு போர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் இருக்குது லேண்டோட அந்த கார்னரில் இருக்குது இருந்தாலும் டெலிவரி இவ்வளோ டிஸ்டன்ஸ்லேயும் நல்ல அவுட்புட் கிடைக்கிற மாதிரியான ஒரு ஹெச்பி ப்ராஜெக்டை புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமையும் பக்கத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம் இது போல சோலார் செட்டப்பு உங்க விவசாய இடத்துல அமைக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நன்றி வணக்கம் இந்த இடத்துல இந்த கஸ்டமர் தரப்புல சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க என் பேர் உலகப்பன் இவ புதுக்கோட்டை மாவட்டம் மேல்நிலை கிராமம் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து டிம்பர் வீட்டை எல்லாம் போட்டிருக்கோம் அதுக்காக வந்து போர் போட்டு பண்ணிட்டு இருந்தா வந்து கிடைக்கிறது இல்லை அதனால வந்து ஜென்ரேட் வச்சு தான் ஓடிட்டு இருந்தான் அந்த மாதிரி சூழ்நிலையில சரி ஈபிணம்னா பார்த்தா எதுவாக இருந்தாலும் சீனியர் டிபராச்சி ஆறு மாசம் அல்லது ஆறு மாசம் மேலே ஆகுங்கிறப்ப அது வரை பண்ண முடியாது அப்புறம் பார்த்தா சோலார் பண்ணலாம்னு சோலார் பண்ண டவுட்ல சரி ரெண்டு கம்பெனி எல்லாம் வேற கேட்டுருந்தான் ஈரோட்ல ஒரு கம்பெனில போய் பார்த்திருந்தா அப்போ அங்க எல்லாம் வந்து ஒன்றும் அவ்வளவு திருப்தியா இல்லை அதுக்கப்புறம் யூடியூப்ல தான் வந்து உங்க அது பார்த்துட்டு சரி அப்புறம் உடனடியாக போன் பண்ணி அப்புறம் பேசினான் பேசிட்டு ரெண்டு நாள்ல சரி வரேன் இருந்தாங்க அப்புறம் அவங்க வரட்ட இதுனா வெளியூர் போயிருந்தேன் போயிட்டு வந்து இப்பறதான் அப்புறம் வெள்ளிக்கிழமைக்கு வர சொல்லியிருந்தேன் வெள்ளிக்கிழமைக்கு வந்தாங்க வெள்ளிக்கிழமை காலேஜ்ல தான் வந்தேன் அவங்களும் வந்துட்டாங்க வந்து சைட்ல வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்து அஞ்சு ஹெச்பி நம்ம வந்து போர்டு வந்து நூத்தி தொண்ணூறு அடி போட்டிருக்கான் அதுல அஞ்சு ஹெச்பி மோட்ரு நூறு அடி வரைக்கிருந்தான் அது எல்லா டீட்டெயிலாம் எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் வந்து இப்போ இடமும் வந்து பார்த்துட்டு போகணும் சைட்டு விசிட்னு வந்திருந்தாங்க அப்போ வந்து நம்ம வந்து செட்டு போட்டுருந்தோம் பதினாறு பதினெட்டுக்கு இருபத்தி ரெண்டு செட்டு தனியை போட்டு மரங்கள் மரங்கள்ல பின்னாடி விளாடுறப்ப வந்து நிழல் வந்துச்சுன்னா அது செட்டு மேலே போட்டோம்னா நமக்கு ஒரு இதுவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் சரி அதே போல செய்து தரேன்னு சொல்லிட்டு என்ன விருப்பப்படுறீங்களோ அது போல செய்யறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இப்போ வீட்டுக்கும் வந்து இபிஐ சர்வீஸ் வந்து வர்றதுக்கு எல்லாம் லேட்டாகுங்கிறதுனால ஈபிக்கும் நம்ம இது யூபிஎஸ் வச்சிருக்கோம்னா அதுக்கும் வந்து தனி பேனல் போட்டு அதுவும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சொல்லிட்டு அது நல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னைக்கு காலையில இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கு வந்தாங்க வந்து வந்து எல்லாம் வந்து வேலை செக் பண்ணி ந ஒரு மணி ஒன்றரை மணிக்கு எல்லாமே வந்து மோட்ரு ரன் பண்ணி சார்னாங்க அப்போ அந்த வெயில் டைம்லாம் நல்லா அதுவாக இருந்தது தண்ணி எப்படி ஜென்ரேட் போயிடுச்சுன்னா ஓடிட்டுனா அதுல வேலை இருந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்குது ரொம்ப திருப்தியா இருக்குது ரொம்ப நல்லபடியாக இருந்து இப்போ வெலை வேலையுமே வந்து இப்போ ஒரு நாலு மணி நாலரை மணிக்குள்ள எல்லாமே முடிச்சிட்டாங்க ஒரே நல்லா எல்லாம் முடிச்சுட்டாங்க அதனால ரொம்ப திருப்தியா இருக்கிறதாச்சு நமக்கு கரண்ட் வரலைங்கிறது ரொம்ப ஒரு இதுவா இருந்துட்டு இருந்தது எப்போ கிடைக்கும் என்னங்கிறது ஃப்ரீ சர்வீஸுக்கும் தனி வச்சிருக்கோம் பதிஞ்சு வச்சிருக்கோம் ஜென்ரேட் வச்சு ஓடிட்டு இருக்கிறப்ப ரொம்ப கொஞ்சம் அதுவாக அது அதுவும் சித்திர மாசம் எல்லாம் வெயில் டைம் இருக்கிறப்ப நிறைய ப்ராப்ளமாக இருக்கும் நிறைய செலவாகுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப இந்த இது பண்ணியிருக்கோம் இன்னும் அடுத்து இன்னும் கூட வந்து இன்னும் ஒரு ரெண்டு பேர் வந்து நம்ம ரிலேஷன்ல கேட்டிருக்காங்க போருக்கு வந்து போடுறதுக்கு அதுக்கும் வந்து அவங்கள சொல்லி அது செய்ய சொல்லியிருக்கிறது அதனால ரொம்ப திருப்தியாக இருந்தது சொன்ன உடனடியாக வந்து செஞ்சாங்க வந்தவங்க வந்து காலையில் வந்து மதியத்துக்குள்ளே வந்து எல்லாம் ரெடி பண்ணி பண்றாங்க நல்லா ஒரு சர்வீஸ் நல்லா இன்னும் வந்து எல்லா எப்போ வர்றாலும் வந்து சர்வீஸ் நல்லா பண்ணி சொல்லியிருக்காங்க சொல்லிருக்காங்க நல்லா ரொம்ப சந்தோஷம்